ரஷ்யாவில் மூன்று குருமார்கள் திடீரென மக்களிடையே பிரபலமாயினர். ரஷ்யாவின் புகழ்பெற்ற மதகுருவுக்கு அந்த மூன்று துறவிகள் மீதும் பொறாமையும் கோபமும் ஏற்பட்டது. அவர் அந்த மூன்று துறவிகளையும் பார்ப்பதற்காக அவர்கள் வசிக்கும் கிராமத்திற்கு படகில் சென்றார். அந்த துறவிகள் வசித்த கிராமம் ஒரு ஏரியின் கரையில் இருந்தது. ஏரியை கடந்து கரையில் இறங்கினார் மதகுரு. திடீர் பிரபலமடைந்த மூன்று துறவிகளும் ஒரு மரத்தின் அடியில் அமர்ந்திருந்தனர். குடியானவர்களைப் போல எளிமையாக அவர்கள் இருந்தனர். மதகுருவை பார்த்தவுடன் எழுந்து பயபக்தியுடன் அவரது காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினார்கள். இதைக் கண்டு மதகுருவுக்கு பெரும் மகிழ்ச்சி ஏற்பட்டது. இவர்கள் நான் நினைத்து வந்தது போல அபாயகரமானவர் அல்ல, இவர்களை திருத்திவிடலாம் என்று எண்ணி அவர்கள் எப்படி துறவிகளாக மாறினார்கள் என்று கேட்டார். எங்களுக்கு தெரியாது, எங்களை துறவிகள் என்று சொல்ல முடியுமா என்றும் தெரியவில்லை. மக்கள் எங்களை அப்படி அழைக்கிறார்கள், நாங்கள் துறவிகள் அல்ல, எங்களை அப்படி அழைக்க வேண்டாம் என்றுதான் அவர்களிடம் சொல்கிறோம். நாங்கள் அவர்களிடம் சொல்ல சொல்ல அவர்கள் எங்களை கூடுதலாக வழிபடுகிறார்கள். அதனால் நாங்கள் அவர்களிடம் பேசுவதை கூட விட்டுவிட்டோம் என்றனர். மதகுரு மேலும் சந்தோஷமடைந்தார். உங்களது பிரார்த்தனை தான் என்ன? எப்படி பிரார்த்தனை செய்வது என்று தெரியுமா என்று கேட்டார். மூன்று பேரும் ஒருவரை ஒருவர் பார்த்து விழித்தனர். உண்மையிலேயே சொல்ல வேண்டுமெனில் எங்களுக்கு எந்த பிரார்த்தனையும் செய்ய தெரியாது. சொல்வதற்கே சங்கடமாக இருக்கிறது. நாங்களே ஒரு பிரார்த்தனை ஒன்றை கண்டுபிடித்து இருக்கிறோம். தந்தை, மகன் மற்றும் தூய ஆவியாக ஒரே கடவுள் இருக்கிறார் என்று எங்களுக்கு சொல்லப்பட்டது. நாங்கள் மூன்று பேராக உள்ளோம், கடவுளும் மூன்றாக உள்ளார். அதை வைத்து நாங்கள் ஒரு பிரார்த்தனை மந்திரத்தை ஜெபிக்கத் தொடங்கினோம். நீங்களும் மூவர், நாங்களும் மூவர், எங்கள் மீது கருணை காண்பியும், இதுவே எங்கள் பிரார்த்தனை என்றனர். அந்த மதகுரு மூன்று பேரையும் பார்த்து எரிச்சல் அடைந்தார். இது என்ன முட்டாள்தனம்? இது ஒரு பிரார்த்தனையா? நான் உங்களுக்கு சரியான பிரார்த்தனை முறையை சொல்லித் தருகிறேன் என்றார். அவர்களும் அவரிடம் திரும்ப திரும்ப மூன்று முறை கேட்டு பிரார்த்தனையை கற்றுக்கொண்டனர். மதகுரு மிகவும் திருப்தியாக தனது படகில் ஏறினார். ஏரியின் நடுவில் அவர் ஒரு காட்சியை கண்டார். படகோட்டியின் கண்களிலும் வியப்பு. அவரிடம் பிரார்த்தனையை கற்றுக்கொண்ட மூன்று பேரும் தண்ணீரின் மேல் படகை நோக்கி ஓடி வந்தனர். மதகுருவின் படகு நின்றது. அவர்கள் மதகுருவிடம், தயவு செய்து எங்களுக்கு உங்கள் ஜபத்தை, பிரார்த்தனையை இன்னும் ஒரே ஒரு முறை கற்றுக் கொடுங்கள், எங்களுக்கு மறந்து போய்விட்டது என்று கேட்டனர்.
மதகுரு வியப்பிலாய்ந்தார். அவர் அந்த மூன்று மனிதர்களின் பாதம் தொட்டு வணங்கினார். நான் என்ன சொல்லிக் கொடுத்தேனோ தயவு செய்து அதை மறந்துவிடுங்கள். உங்கள் பிரார்த்தனை ஏற்கனவே கேட்கப்பட்டு விட்டது. எனது பிரார்த்தனைத்தான் இதுவரை கேட்கப்படவே இல்லை. நீங்கள் உங்கள் முறையிலே கடவுளை தொழுங்கள், என்னை மன்னியுங்கள் என்றார். நன்றி.